அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் Jailer 2 படத்தோட மூன்றாம் கட்ட படப்பிடிப்பை முடிச்சுட்டு இப்போ சென்னை திரும்பியிருக்காங்க. Jailer 2 படத்தோட மூன்றாம் கட்ட படப்பிடிப்பு வந்து மைசூரில் நடந்துட்டு இருந்தது. மைசூர்லையும் தலைவர் வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு போகும்போதெல்லாம் ரசிகர்களை சந்திச்சிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோக்கெல்லாம் சோசியல் மீடியாக்களில் வெளியாகி வைரல் ஆகிட்டு இருந்தது. இந்த நிலையில் தலைவர் வந்து நேற்றிரவு Jailer படத்தோட ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு சென்னை திரும்பியிருக்காங்க. தலைவருடன் நம்ம இயக்குனர் நெல்சன் திலீப் குமாரும் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் படக்குழுவினர் எல்லாருமே இப்போ சென்னை திரும்பிட்டாங்க. வழக்கம் போல் தலைவர் ஃப்ளைட்டில் ஏறின உடனே அங்கே இருந்த பயணிகள் எல்லாருமே பயங்கரமாக ஆர்ப்பரிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் தலைவர் வந்து கையசைச்சு உற்சாகமாக எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி தலைவர் வந்து எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தியிருக்காங்க. தலைவர் எங்கே போனாலும் சரி அவருக்கான அந்த கூட்டம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும்.